100 நாள் வேலை இவர்களுக்கு மட்டும் வேலை கிடையாது, வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களே, இந்த 100 நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது 100 நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் வருடத்திற்கு 100 நாட்கள் என்பது வேலை, ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது 336 ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருந்தாலுமே இப்ப திடீரென ஒரு பரபரப்பான செய்திகள் என்பது இணையதளங்களிலும் சரி மக்கள் மத்தியிலும் உலா வந்து கொண்டிருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய பரப்புரைக்கு செல்வோருக்கு 100 நாள் வேலை கிடையாதா அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் தற்சமயம் வரைக்கும் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் அதிமுக பூஜை எடப்பாடி பழனிசாமி சமீபத்திலே பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். அப்போது பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு 25,000 பேருக்கு காங்கிரீட் வீடுகள் கட்டித் தருவோம் என சொல்லியிருக்கிறார் செந்தில் பாலாஜி. இதுவரைக்கும் அதை செய்யவில்லை அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை திமுகவிற்கு எதிராக சொல்லியிருக்கிறார். அந்த அரவக்குறிச்சி பகுதியிலே அதுவும் 100 நாள் வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்கள் பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் இவர்கள் யாராக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியுடைய பரப்புரையிலே கலந்து கொண்டால் அவர்களுக்கு 100 நாள் வேலை என்பது கிடையாது என அங்கிருக்கக்கூடிய மக்களை அதிகாரிகள் விரட்டி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் வேலை செய்ய அனுமதிக்க முடியாது, எடப்பாடி பழனிசாமியுடைய பரப்புரைக்கு சென்றால் அனுமதிக்க முடியாது என தகவல் என்பது அதிகாரிகள் கூறுவதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. வேலை திட்டம் மக்களுக்கான திட்டம், அப்படியான அதிகாரிகள் அதிமுக ஆட்சியில் தான் தண்டிக்கப்படுவார்கள் என பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். என்னுடைய பரப்புரைக்கு வருபவர்கள் அனைவருமே 100 நாள் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், மற்ற வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், இவர்களை என்னுடைய பரப்புரைக்கு வந்தால் அவர்களுக்கு 100 நாள் வேலை என்பது கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அதிகாரிகள் ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளிலே மக்களை தடுத்து நிறுத்துறாங்க. அவர்கள் பூராமே அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடனே மிக கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற தகவலை நமது எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார் அப்படின்னே கூட. ஆகமத்தில் 100 நாள் வேலை என்பது அவரவர் உரிமைக்கு வேலை கொடுக்கக்கூடிய வேலை என்பது நம்ம அனைவருக்கும். வேலை முடித்த பின்பு அவர் எங்கே வேண்டுமானாலும் செல்லலாம், அவருடைய விருப்பம், அவர் அந்த விருப்பத்திலே தலையிடுவதற்கு யாருக்குமே எந்த உரிமைகளுமே கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.